அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். மனிதன் பலஹீனமானவனாக படைக்கப்பட்டுள்ளான். அதனால தான் சில நேரங்களில் அவன் தெரிந்து அல்லது தெரியாமல் பாவம் செய்து விடுவான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் அடியார்களின் பாவங்களை எப்பொழுதும் எந்த சந்தர்ப்பத்திலும் மன்னிப்பதற்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றான். எந்த அளவுக்கு எதிர்பார்க்கிறானா, பகல்ல பாவம் புரிந்தவர்கள் பாவ மன்னிப்பு கோருவதற்காக இரவில் தனது கையை நீட்டுகிறான். இரவில் பாவம் புரிந்தவர்கள் பாவ மன்னிப்பு கோருவதற்காக பகலில் கையை நீட்டுகிறான். சூரியன் மேற்கிலிருந்து உதிக்கும் கியாமத் நாள் வரை ஒவ்வொரு நாளும் இவ்வாறு செய்து கொண்டிருக்கின்றான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹதீஸ் இருக்கு. கியாமத் நாள் வரை அல்லாஹ் நம்முடைய சிறிய பெரிய பாவங்களை மன்னிக்க தயாராக உள்ளான். நம்மில் எத்தனை பேர் தௌபா செய்கிறோம் சொல்லிட்டு கொஞ்சம் யோசிக்கணும். ஏதேனும் ஒரு பாவம் செஞ்சிட்டா உள்ளத்துல அல்லாஹ்வை பற்றி பயம் ஏற்படுவது, பாவம் செய்து விட்டோம் அதற்கு தௌபா செய்ய வேண்டும் என்ற எண்ணம் உள்ளத்தில் ஏற்படுவது, இந்த ரெண்டுமே அல்லாஹ் நம்மை மன்னிக்க தயாராக உள்ளான் அல்லது நமது மீது அல்லாஹ் இரக்கம் காட்டி உள்ளான் என்பதற்கான மிகப்பெரிய அடையாளம். நீங்க பாவம் செய்றீங்க, அந்த பாவத்திலிருந்து விலகி வெளியே வந்து அல்லாஹ்விடம் தௌபா செய்றீங்க. இப்படி நீங்க செஞ்சுட்டு இருந்தாலே அல்லாஹ் உங்களை காப்பாத்துறான், அவன் உங்களுக்கு நன்மை நாடுகின்றான் அப்படின்னு அர்த்தம். நிறைய பேர் இந்த உலகத்துல நிறைய பேர் இருப்பாங்க, நீங்க கூட பார்த்துருப்பீங்க, அவங்க எவ்வளோ பாவங்கள் செய்றாங்க, ஆனா நல்லா தானே இருக்கு அவங்க வாழ்க்கை சொல்லிட்டு நம்ம நினைக்கலாம். ஆனா அவங்க தௌபாவும் செய்யறது இல்லை, இறை மறுப்பாளர்களாக இருப்பாங்க. அல்லாஹ் எல்லாத்தையும் விட்டு வச்சிருக்கான். எதுக்காக விட்டு வச்சிருக்கான்? எல்லாத்தையும் சேர்த்து நாளை மறுமையிலையும் பிடிப்பான், இங்க இந்த துனியாலையும் அவங்களுக்கு கடைசி நேரத்துல ஒரு பிடி பிடிச்சிருவான். அதனாலதான் அல்லாஹ் அப்படியே விட்டு வச்சுட்டான். ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனுடைய உயிர் தொண்டை குழியை அடையும் வரை, அதாவது சக்கராத் நேரம் வரை பாவ மன்னிப்பு செய்ய அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவகாசம் அளித்து உள்ளான். அதான் மவுத்து வரைக்கும் டைம் இருக்கே, நாம கொஞ்சம் பொறுமையாக கூட தௌபா செஞ்சுக்கலாம் சொல்லிட்டு விட்டுடக்கூடாது. ஏன்னா யாருக்கு எந்த நேரத்துல மவுத்து வரும்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது. வயசானவதான் மவுத்து அப்படிலாம் இல்லவே இல்லை. இப்ப இருக்கிற காலகட்டத்துல நீங்க பாக்குறீங்க, சின்ன பசங்க கூட எப்படி எந்த சூழ்நிலை மவுத்தாராங்க சொல்லிட்டு நம்ம கண்ணெதிர பார்த்துட்டு தான் இருக்கிறோம். எப்போ நமக்கு மரணம் வரும் சொல்லிட்டு நமக்கு தெரியாத ஒரு விஷயம். இந்த நேரத்தை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான், ஹயாத்தோட நம்ம இருக்கிறோம். இந்த நேரத்துல அல்லாஹ்விடம் அதிகமாக தௌபா செஞ்சுக்கிங்க. எவ்வளவு அதிகமா தௌபா செய்கின்றோமோ அவ்வளவு அதிகமா நம்முடைய சோதனைகள் பிரச்சனைகள் எல்லாமே விலகும். இது பொதுவா ஒவ்வொரு நாளும் நம்ம செய்ய வேண்டிய துவாக்களில் மிக முக்கிய துவா.
புனித மாதம் சொல்லிட்டு இருக்கு பார்த்தீங்களா? புனித மாதங்கள்ல இன்னும் அதிகமாக நாம தௌபா செய்யணும். நாம் எந்த மாதத்துல இருக்கிறோம்? முஹர்ரம் மாதத்துல இருக்கிறோம். நிறைய பேர் மறந்தே போயிட்டாங்க இது முஹர்ரம் மாதம் சொல்லிட்டு. ஏன்னா ஆஷுரா நாள் அதோட முடிஞ்சிருச்சு, அதுக்கப்புறம் அப்படியே மறந்து விட்டுருவாங்க. அப்படி செய்யக்கூடாது. இந்த மாதத்துல இருக்கிற ஒவ்வொரு நாளையும் நாம கண்ணியப்படுத்தணும். அதிகமா தௌபா துவாக்களை ஓதி அல்லாஹ்வின் மன்னிப்பை பெற முயற்சி செய்யணும். இதன் மூலமாக நம்முடைய எல்லா கஷ்டங்களும் ஒன்று ஒன்றா விலகிவிடும். இன்னைக்கு நான் ஒரு மிக சிறந்த ஒரு பாவ மன்னிப்பு துவா தான் சொல்ல போறேன். இந்த துவாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்தார்கள். யாருக்கு எந்த சூழ்நிலையில கற்றுத்தந்தார்கள்னா, அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட வந்து, நான் நிறைய பாவம் செஞ்சுட்டேன், நான் எனக்கு நானே அநியாயம் செஞ்சுட்டேன், எனக்கு ஏதாவது ஒரு துவாவை கற்றுத்தாருங்க, அல்லாஹ்விடம் நான் மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. யாரு கேட்குறாங்க? அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு ஒரு சிறந்த மனிதர் இருக்கிறார் என்றால் அது அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு அவங்க தான். அந்த அளவுக்கு கண்ணியமானவர்கள், சிறந்தவர்கள் அவர்கள், எந்த பாவம் செய்யாதவங்க. அப்படிப்பட்ட சிறந்த ஒரு மனிதர் நபி அவர்களிடம் வந்து கேட்குறாங்க, நான் தவறு செஞ்சுட்டேன், அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்கணும் சொல்லிட்டு. அப்போ அந்த ஒரு சூழ்நிலையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த துவா இது. மிக சிறந்த ஒரு துவா இது. அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு மட்டும் இதை கற்றுக் கொடுக்கல, நம்ம எல்லாருக்கும் கற்றுக் கொடுத்துருக்குறாங்க. ஒவ்வொரு வேளை தொழுகையின் அத்தையாத் இருப்பில் இந்த ஒரு துவா ஓத வேண்டிய துவாவாக இருக்கின்றது. நிறைய பேருக்கு இந்த துவா மனப்பாடமா தெரிஞ்சிருக்கும், ஈஸியா ஓதிடலாம். ஒவ்வொரு சஹாபாக்களும் அப்படிதான் இருந்தாங்க. ஏதாவது சின்ன ஒரு தவறு செஞ்சுட்டா கூட போதும், சின்னதாக மனசார மனசுல ஏதாவது ஒரு தப்பு நினைச்சிட்டா கூட போதும், உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட வந்து நான் தப்பு செஞ்சுட்டேன், எனக்கு ஏதாவது துவா சொல்லி கொடுங்க, இதுல இருந்து நான் எப்படி மீண்டு வருதுன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு ஒரு உள்ளச்சத்தோட இருந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும் என்ன, ஒரு நாளைக்கு எழுபது முறைக்கும் அதிகமாக தௌபா செய்யக்கூடியவராக இருந்தார்கள், அதிகமாக பாவ மன்னிப்பு கேட்கக்கூடியவராக இருந்தார்கள், இரவில் நின்று தொழக்கூடியவர்களாக இருந்தார்கள். இவங்கெல்லாம் இப்படி இருக்கும்போது நாம எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ரொம்ப ஓவரெல்லாம் அல்லாஹ் நம்மள துவா கேட்க சொல்லல. நம்ம அன்றாட வேலைகளை செஞ்சுட்டு கொஞ்சம் டைம் ஒதுக்கணும். துவாக்களுக்கு திக்ருகளுக்கு சொல்லிட்டு கொஞ்சம் டைம் ஒதுக்கணும். குறிப்பாக தௌபா துவாக்கு சொல்லிட்டு கொஞ்சம் டைம் அவசியம் ஒதுக்குங்க. டெய்லியும் ஓதிட்டு வாங்க. இப்போ இந்த துவாவை உங்களுக்கு நான் ஓதி காமிக்கிறேன். எத்தனை முறை ஓதலாம், அதாவது அத்தியாயத்தில் நம்ம ஓதுறோம், அதை தவிர பிறகு எந்த நேரத்தில் ஓதலாம், எத்தனை முறை ஓதலாம், அதை துவா சொல்லிட்டு சொல்கிறேன். அல்லாஹும்ம இன்னி ஸலம்து நஃப்ஸி ஸுல்மன் கசீரா வலா யக்ஃபிரு ஸுனூப இல்லா அன்த ஃபக்ஃபிர்லி மின் இண்டிக மக்ஃபிரத்தன் இன்னக அன்தல் கஃபூருர் ரஹீம். அல்லாஹும்ம இன்னி ஸலம்து நஃப்ஸி ஸுல்மன் கசீரா வலா யக்ஃபிரு ஸுனூப இல்லா அன்த ஃபக்ஃபிர்லி மின் இண்டிக மக்ஃபிரத்தன் இன்னக அன்தல் கஃபூருர் ரஹீம்.
அல்லாஹும்ம இன்னி ஸலம்து நஃப்ஸி ஸுல்மன் கசீரா வலா யக்ஃபிரு ஸுனூப இல்லா அன்த ஃபக்ஃபிர்லி மின் இந்திக மக்ஃபிரத்தன் இன்னக அன்தல் கஃபூருர் ரஹீம். யா அல்லாஹ், எனக்கு நானே அதிகமாக அநீதி இழைத்து கொண்டேன். உன்னை தவிர பாவங்களை எவரும் மன்னிக்க மாட்டார். எனவே எனக்கு உன் தரப்பிலிருந்து பாவ மன்னிப்பை வழங்குவாயாக. நீயே அதிகம் மன்னிப்பவனாகவும் கருணை புரிபவனாகவும் இருக்கின்றாய். நிறைய பேர் இந்த துவாவை அத்தியாயத்தில் ஓதி இருப்பீங்க. அப்படி ஓதாதவங்க மனப்பாடம் செஞ்சு வச்சு இனி ஓதிட்டு வாங்க. ஏன்னா ஒவ்வொரு வேளை தொழுகையின் அத்தியாயத்தில் நம்ம ஓதும் போது இந்த ஒரு தௌபாவிற்கான சிறந்த ஒரு துவாவை ஓதுற நன்மை உங்களுக்கு கிடைக்கும். பொதுவாக எந்தெந்த நேரத்தில் இதை ஓதலான்னா, நீங்கள் நார்மலாக எல்லா தொழுகைக்கு பிறகும் ஓதலாம். நீங்கள் எப்போல்லாம் துவா செய்கிறீங்களோ இதை ஒரு ஒரு முறை இல்லை மூன்று முறை ஓதிட்டு பிறகு உங்கள் துவாக்களை கேட்கலாம். இதே மாதிரி டெய்லியும் நீங்கள் ஓதிக்கிங்க. உங்களுக்கு சொல்லிட்டு கணக்கு வச்சுக்கிங்க. ரொம்பலாம் என்னால் ஓத முடியலன்னா கம்மியான ஒரு எண்ணிக்கை, ஆனால் அவசியம் ஓதுங்க, டெய்லியும் ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக அல்லாஹ் எல்லாத்தையும் மன்னிப்பான். நம்முடைய எல்லா பாவங்களையும் மன்னித்து இதுவரை நம்ம செஞ்ச பாவங்களுக்கு பரிகாரமாக நன்மைகளாக மாற்றி விடுவான். இது போல தொடர்ந்து நாம் அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்டுக்கிட்டே இருக்கும்போது நாம் பாவம் செய்யாதவர்களைப் போல ஆகிவிடுவோம். அவ்வளவு சிறப்பு இருக்குது. இது எல்லாத்துக்கும் மேலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றான். நாம தௌபா செய்யும் போது எந்த அளவுக்கு மகிழ்ச்சி அடைகின்றான்னா, காணாமல் போன ஒட்டகத்தை கண்டுபிடிக்கும் போது உங்களில் ஒருவருக்கு ஏற்படும் மகிழ்ச்சியை விட உங்களில் ஒருவர் பாவ மன்னிப்பு கோரி மீட்சி பெறுவதால் அல்லாஹ் அதிகமாக மகிழ்ச்சி அடைகின்றான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதாவது ஒரு வறண்ட பாலைவனருக்கு ஒட்டகத்தை நீங்க வச்சிருக்கீங்க, அதை தவிர வேற எதுவுமே இல்லை. அந்த ஒட்டகம் தொலைஞ்சு போச்சு, அதை தேடி தேடி அலையிறீங்க. திடீர்னு அந்த ஒட்டகத்தை பார்த்தா உங்களுக்கு எவ்வளோ ஒரு சந்தோஷம் இருக்கும். ஏன்னா எந்த திக்கு தெரிய வழி இல்லாம நிக்கிறீங்க, அந்த ஒட்டகம் மட்டும் தான் உங்க கையில இருக்கு. அதை பார்த்தா எவ்வளோ சந்தோஷப்படுவீங்க. அதை விட பல மடங்கு அல்லாஹ் சந்தோஷப்படுகின்றான் நாம தௌபா செய்யும் போது. அல்லாஹ்விற்கு அவசியமே இல்லை நாம தௌபா செய்யணும்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம நிறைய தப்பு தவறுகள் செஞ்சிருக்கோம். சொல்லப்போனா அவனுக்கு நம்ம மேல கோபம் தான் வரணும். ஆனா அவன் எதிர்பார்க்கின்றான், தன்னுடைய அடியான், என் அடியான் என்கிட்ட வருவான், என்கிட்ட பாவ மன்னிப்பு கேட்பான் சொல்லிட்டு அல்லாஹ் எதிர்பார்க்கின்றான். நாம் அதை செய்யும் போது அல்லாஹ் அளவில்லாத மகிழ்ச்சி அடைகின்றான். அல்லாஹ் அப்படி மகிழ்ச்சி அடையும் போது என்ன நடக்கும்? நம்முடைய எல்லா பிரச்சனைகளும் நீங்கும். உங்க வாழ்க்கையில எந்த சிரமம், எந்த கஷ்டங்கள், எந்த பிரச்சனை உங்களுக்கு வந்தாலும் சரி, முதல்ல நீங்க தௌபா செய்யுங்க. அதிகமா தௌபா செய்யுங்க. ஏதாவது ஒரு தப்பு செஞ்சிருந்தா அதற்காக வருந்தி அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேளுங்க. நிறைய தௌபா துவாக்களை ஓதி உங்க கோரிக்கைகளை, உங்க கஷ்டங்களை அல்லாஹ்விடம் நீங்க சொல்லுங்க. எல்லாத்தையும் அல்லாஹ் லேசாக்குவான். அந்த அளவுக்கு பவர் இருக்கு இந்த தௌபா துவாவிற்கு.
நிறைய துவாக்களை ஓதி இருப்பீங்க தௌபா துவா சொல்லிட்டு. இன்னைக்கு இந்த துவாவை ஓதி அல்லாஹ்விடம் துவா செஞ்சு பாருங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய அனைத்து கஷ்டங்களும் பிரச்சனைகளும் நீங்கும். உங்கள் பிரச்சனைகள் எல்லாம் தீரணும் சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் எத்தி வைங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.